அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நிகழ்வு குறித்து உலகமே அறியக்கூடிய வகையில் முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் நம்ம தமிழகத்திலேயே இருக்குது. அதாவது முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மலையில் ஒரு உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒரு பெட்டி வச்சுருப்பாங்க. அதில் சாதாரணமாக ஒரு பொருள் வைக்க மாட்டாங்க. ஒரு முருக பக்தருடைய கனவுல அந்த முருகப்பெருமானே வந்து இன்ன பொருள் அப்படின்னு அவர் குறிப்பால் உணர்த்துவார். அந்த பொருள் முருகன்கிட்டயே உத்தரவு கேட்டு அந்த பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. அந்த பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது மாற்றங்கள் நிகழக்கூடியதை முன்கூட்டியே குறிக்கக்கூடியதாக இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலில் மேலும் என்ன ஆச்சரியங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஆச்சரியமான கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா அல்லது ஓம் சரவண பவா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்திருக்கு. அப்படி நீங்கள் இது வரைக்கும் போகலை அப்படின்னா கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் இருந்து கஷ்டங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான கோவில் பற்றிய தகவல்களை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்க்கும்போது காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய, அதாவது காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில இருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது சிவன் மலை அப்படின்னு சொல்லலாம். இந்த மலை மேலே கோவில் கொண்டிருக்கக்கூடியது அருள்பாலித்து வருகிறார் அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோவில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பட்டாளி மலை அப்படின்னு வழங்கப்பட்டதாகவும், அதன் பிறகு அங்கு வந்த சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களுடைய பெருந்துணையோடு பக்தர்களுடைய ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகளை செய்து இன்னைக்கு இந்த மலை சிவன்மலை அப்படின்னு பெயர் பெற்றதாகவும் சொல்றாங்க. அந்த காலத்துல இந்த மலையை சுத்தி பசுக்கள் நிறைய மேய்ந்துக்கிட்டு வலம் வருமா. அப்படி பசுக்களை சேய் என்று கூறுவது தமிழ் வழக்கத்துல இருக்கு. இதனால சிவனுடைய சேயான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலித்தாலும் சேமலை என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. கால சுழற்சியில இது சிவன்மலை என மருவியதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து நாம என்ன கேட்க போறோம் அப்படின்னா, அதாவது நிறைய பக்தர்களால் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சிவன்மலை முருகப்பெருமானின் சிறந்த திருத்தலமா இந்த திருத்தலம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற திருத்தலங்கள்ல ஒன்று இந்த சிவன்மலை. இங்க இருக்கக்கூடிய முருகன் சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். தான் தெரிவிக்க விரும்புவதை பக்தர்களுடைய கனவிலேயே வந்து சொல்லி கட்டளையிட்டு பிறகு நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய அபூர்வ சக்தி கொண்டவர் தான் இந்த சுப்பிரமணியர். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோயில்பட்டியில சொம்புல தண்ணீர் வைக்க உத்தரவு வந்துச்சு. இதனால நாட்டுல என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது சில நாட்கள்லேயே தமிழகத்துல மக்களுடைய மனங்கள்ல மாறாத வடுவை ஏற்படுத்திய ஒரு பேரழிவு வந்தது, அதாவது சுனாமி வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த பெட்டியில இருக்கக்கூடிய பொருளுக்கு ஒரு மதிப்பும் இரு அதிகமாகுது. அதாவது எப்படி அப்படின்னா, அந்த பொருளானது நம்மை எச்சரிக்கக்கூடிய வகையில் அல்லது இந்த உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய வகையில், அல்லது ஒரு பொருளை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பொருள் ரொம்ப செழிப்பாக இங்கே நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. இந்த கோவிலில் இந்த உத்தரவு பெட்டியில் மஞ்சள் வைத்து கோவில் பூஜை செய்திருக்காங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் தங்கத்தினுடைய விலைக்கு அதிகமாக மார்க்கெட்டில் அதுக்கப்புறமா விற்பனையாயிருக்கு. அதே போல் அப்போது விண்ணை முட்டக்கூடிய அளவு உயர்ந்த விலை தற்போது வர பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அதாவது அங்கே வைக்கப்படக்கூடிய பொருளானது இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கு மற்றொரு பக்தருடைய கனவில் வந்து ஐநூறு ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்ததாம். அதன் பிறகு மக்கள் மத்தியில் பத்து, இருபது, ஐம்பது ரூபாய்க்கு மதிப்பு குறைந்து போனதாம். ஏன் அப்படின்னா நூறு ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைந்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிறது சரளமாக எல்லோர்கிட்டையும் புழக்கத்தில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பக்தருடைய கனவில் வந்து அரை பவுன் தங்கத்தை வைத்து பூஜை செய்யுமாறு முருகப்பெருமான் உத்தரவிட்டிருக்காரு. அதற்கு பிறகு சாமி கூட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அடுத்த சில நாட்கள்லேயே அதனுடைய உண்மை நிலவரம் தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தங்கத்தினுடைய விலை தாறுமாறா உயர்ந்ததுதான் அதற்கு காரணம் அப்படின்னு பேசப்பட்டது. பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில்ல கந்தனுடைய பாதம் கனவில் காக்கக்கூடியது என்பது சிவன்மலை முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இந்த கோவில்ல சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உத்தரவு பெட்டி தான். முருகப்பெருமானே பக்தர்களுடைய கனவில் தோன்றி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் பின்னாட்கள்ல பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கனவில் முருகப்பெருமான் உத்தரவு கிடைக்கப்பெற்ற பக்தர்கள் கோவில் நிர்வாகத்தை வந்து அணுகுவாங்க. கோவில் நிர்வாகிகள் சாமி கிட்ட பூ போட்டு உத்தரவு கேட்பாங்க. பக்தருடைய கனவில் வந்த அந்த பொருளை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்க அதன் பிறகுதான் ஏற்பாடு செய்வாங்க. இந்த கோவிலுடைய மூலவர் சுப்பிரமணியர் சுவாமி, உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், அம்மன் வள்ளி தெய்வானை, தலவிருட்சம் தொரட்டி மரம், தீர்த்தம் காசி தீர்த்தம். பழமை அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் வருடங்கள் முன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. தல வரலாறா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூலவரா சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோட ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளி காட்சி கொடுக்குறாரு. பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியாக சொல்லலாம். பால்வளம் மிக்க வனத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மங்கை உடன்மர் சிவனீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி. மேலும் மலைச்சாரல்ல தினைப்புணம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் இந்த தலத்தினுடைய வரலாறு சொல்லுது. அதனால தான் இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியராக வள்ளியோடு காட்சி கொடுக்குறாங்க. இங்கு மலை மேல சுரலோக நாயகி சமேத ஜூரகேஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறது இன்னமும் சிறப்பானதா சொல்லலாம். மேலும் இந்த கோவில் பற்றி நாம் பார்க்கும்போது மற்ற திருத்தலங்கள் போல இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான். மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு செய்வாங்க. ஆனால் சிவன்மலையில் மட்டும் முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு. நவகிரகங்கள் எல்லாமே சூரிய பகவானை பார்த்து நிற்கும். அணையாத தீபம் எரிந்து கொண்டே இருப்பது இந்த கோவிலினுடைய மற்றும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படக்கூடிய சிறப்பும் இங்கு கிடைக்கும். இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பிரசித்தி பெற்றதா இந்த கோவில் சொல்லலாம். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், மகிழ்ச்சிகள் இவை அனைத்துமே முன்னதாக உணர்த்துவதால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பக்தருடைய கனவில் வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு அந்த முருகப்பெருமானே கூறுவது மற்றும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்தருடைய கனவில் வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வர பழமையான பொருளே இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டிருக்கும். இப்படி இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளுக்கு இத்தனை நாள் தான் அப்படின்னு எந்த ஒரு கால வரம்பும் கிடையாது. மற்ற பொருள் வர வரைக்கும் அந்த பொருள் அந்த பெட்டியில தான் வைக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு பெரும் சிறப்பு கொண்ட ஒரு கோவில் தான் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழகத்தில் பழமை வாய்ந்த எவ்வளவோ கோவில் இருக்குது. அப்படி உங்களுக்கு தெரிந்த ஆச்சரியங்கள் நிறைந்த ஏதாவது கோவில்கள் பற்றி நாம் நம்ம சேனலில் பேசணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களோ உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் தகுந்தாற் போல் பேசப்படும். நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் கோவில் பற்றியும் உத்தரவு பெட்டியை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.